திமுக எம்பி தயாநிதிமாறன் தனது அண்ணன் கலாநிதிமாறன் உட்பட 8 பேருக்கு எதிராக சட்ட நோட்டீஸ் அனுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நோட்டீஸில் சன் டிவி குழும பங்குகளை கலாநிதிமாறன் மோசடியாக தனது பெயரில் பதிவு செய்துள்ளார் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முரசொலி மாறன் உடல்நிலை மோசமாக இருந்த காலத்தில் சட்டவிரோதமாக கோடிக்கணக்கில் மதிப்புள்ள பங்குகளை கைப்பற்றியதாகவும் இதனால் மற்ற குடும்பத்தினருக்கு உரிய பங்குகள் வழங்கப்படவில்லை என்றும் தயாநிதிமாறன் கூறியுள்ளார். பங்குகளை ஒரு வாரத்திற்குள் திருப்பி தராவிட்டால் சம்பந்தப்பட்ட மத்திய நிறுவனங்களுக்கு புகார் அளிக்கப்படும். அதே சமயம் சன் குழுமத்தின் வணிக நடவடிக்கைகளை நிறுத்தும் வகையில் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளை தொடரப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த வழக்கு திமுக குடும்பத்தில் நீண்ட காலமாக நிலவி வரும் பிளவுகளை மீண்டும் வெளிப்படையாகவும் பார்வையாளர்கள் கவனத்திற்கும் கொண்டு வந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.